வாங்க இன்றைக்கி பாரம்பரியமான கேரளா ஸ்டைல் கலந்தப்பம் தாங்க எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் டைமுக்கு இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். புதுசாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க இன்றைக்கி அதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி தாங்க இன்றைக்கி எடுத்துக்கிறோம். பச்சரிசி எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாங்க. பச்சரிசி வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்கோம். இதை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி வரட்டும். இது ஊறி வர்றதுக்குள்ளே நம்ம வந்து வெள்ளை தண்ணியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கோம். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லத்தை வந்து நுணுக்கி டம்ளரில் வந்து ஒரு டம்ளராக அளவு எடுத்துருக்கோங்க. அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது பாகு பதெல்லாம் இல்லைங்க, சும்மா வெல்லம் வந்து கரைஞ்சால் போதும். எதனாலனா வெல்லத்தில் வந்து குப்பையெல்லாம் இருக்கும், அதனால இது கரையட்டும். அதுக்குள்ளே அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு கையளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்திக்கலாம். நாலு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது மாவே அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. பார்த்திங்கன்னா தெரியும். இந்த வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டிட்டு இந்த மாவோடு கலந்துக்கலாங்க. இந்த வெள்ளை தண்ணியை மாவோடு அந்த இளம் சூட்லேயே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஊற்றுனோன்னே கலந்து விடுங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். ஏன்னா மா வெள்ளை தண்ணி வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்தும் போது நமக்கு அந்த டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் சேர்த்திக்கலாம். அரை மூடி தேங்காவை வந்து பல்லு பல்லாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேங்காய் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க. இது ரொம்பவே வாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டு வரணும். வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை திரும்ப ஒரு தடவை கலந்துட்டு இதில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு கரண்டியெல்லாம் போட்டுறக்கூடாது. இப்படி மாவு சேர்த்துன உடனே மூடி போட்டுடணும். அடுப்பு வந்து மிதமான சூட்டில் இருக்கணுங்க, கம்மியாக வச்சுக்கணும். இதை வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணுங்க, கம்மி ஸ்பீடில் வச்சு. அப்புறமா இருபது நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஓப்பன் பண்ணாமல் விட்டுறலாம்.
இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நம்ம அதை தொடாமல் விட்டுறலாங்க. ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா தெரியும், கத்தியில் ஒட்டாமல் மாவு நல்லா வெந்து வந்திருக்கும். சைட்லலாம் லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். ஒரு தட்டில் வந்து தட்டை மேலே வச்சு அப்படியே ஆளுங்காப்பில் கமுத்தி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு தட்டு மேலே தட்டி விட்டிங்கன்னா அப்படியே பாத்திரத்தில் வந்து தட்டில் வந்து விழுந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான கேரளா ஸ்டைல் கலந்தப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். பார்த்தீங்கனாலே தெரியும், உள்ளுக்குள்ளே நல்லா குச்சி குச்சாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டான கேரளா ஸ்டைல் கலந்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.